மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொட்டை கிழவியை வந்து அந்த பிரிட்ஜுக்கு அப்புறம் தான் கூட்டிட்டு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்க பிரிட்ஜுக்கு அங்கே அதில் வச்சு சுற்றி விட்டாலே போதும். நம்ம சொட்டை கிழவி வேறு, அதுவும் இல்லாமல் நம்ம பின்னாடி தான் வந்துட்டு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிழவியை நம்ம இந்த கார் வழியாட்டு சுற்றி அந்த சைடு தான் எப்படியாவது கூட்டிகிட்டு போனோம். நம்ம கிழவி நடந்து வரதை பார்த்தாலே எனக்கு வேற மக்களே, இவக்கு என்ன கிழவி மக்களே. சரிங்க மக்களே, கிழவின்னா நடந்து வரது பையன் தான் இருக்கும். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழவி வேற நான் வந்துட்டு இருக்கா.
எங்க என்னோட பேராண்டிய காணோம்? ஐயோ, பேராண்டினா நிக்கிறான்.
மக்களே, நான் ஒன்று சொல்லவா, கிழவிக்கு வேற கண்ணு வேற காணல. நம்ம வந்து கிட்ட போன பிறகு தான் கிழவி வேற வந்துட்டு இருக்கு.
டேய் பேராண்டி, என்ன ஏன்டா கண்ணு காணாதவன்னு சொல்ற? இன்னைக்கு நீ என் மட்டையில சுத்தடா.
மக்களே, இது என்ன மக்களே ட்விஸ்டா இருக்கு. நானும் கிளவி வரமாட்டேன்னு நினைச்சு நம்ம சொட்டை கிளவி பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்க வந்துட்டு இருக்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால இறங்கி வேற போக முடியாது. பார்த்தீங்கன்னா இதுல வேற முதல்ல வேற கிடக்குமா, நம்ம சோலி இன்னைக்கு முடிஞ்சுது.
டேய் பேராண்டி, நீ மட்டும் இப்ப என்கிட்ட வந்தேன்னு என் மட்டையாலே உன்னை அடிச்சு சாவடிப்பேன்டா.
மக்களே, சொட்டை கிழவி பேசின பேச்சுக்கு இனிமேல் நம்ம வந்து சொட்டை கிழவி கிட்ட போறதே இல்லை. மக்களே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பக்கம் நம்ம மறக்காம நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.